வீட்டுக்குள்ள வந்த ஆவியத்தை மறைஞ்சு ஒளிஞ்சு நின்னாங்க. அப்ப பூமாரி படிக்கட்டு வழியா கீழே இறங்கி வந்துட்டு இருந்தா. பூமாரி படிக்கட்டுல இருந்து இறங்குறப்ப அவளுடைய ஆவியத்தை அவ பின்னாடி வந்து நின்னாங்க.
என் புள்ளைய அவ வலையில போட்டுக்கிட்டு என்னையும் என் புள்ளையும் பிரிச்சுட்டான். அது மட்டும் இல்லை, என்னை இந்த வீட்டை விட்டே வெளியே துரத்தி விட்டுட்டான். இப்படியாப்பட்டால நான் சும்மா விட்டுடுவேனா? இரு இருடி, உன்னை ஒரு வழி பண்றேன்.
அப்படி கோபமா வந்த பூமாரியோட ஆவியத்தை பூமாரி வர வழியா பார்த்து அவளை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டாங்க.
ஐயோ அம்மா,
பேயத்தை தள்ளி விட்ட உடனே பூமாரி அப்படியே கீழே விழுந்தா. கீழே விழுந்த பூமாரிக்கு அவ வயிற்றுல நல்லா அடிபட்டுடுச்சு.
ஐயோ அம்மா, என்னால முடியலையே.
கீழே விழுந்ததால பூமாரியால வலி தாங்கவே முடியல. பூமாரி வயிற்றுல குழந்தை வயிற்றுலயே செத்து போச்சு
ஐயோ என் குழந்தை, என் குழந்தை எனக்கு வேணும். முத்து, முத்து, என் குழந்தை, என் குழந்தைய பார்க்காம என்னால இருக்க முடியாது. எனக்கு என் பையன், என் குழந்தை வேணும்
அப்படின்னு பூமாரி ரொம்ப கதறி அழுதா. உடனே முத்து அங்க வந்து பூமாரிய தட்டி எழுப்புனான்.
பூமாரி, பூமாரி எழுந்துரு. என்ன என்னாச்சு? எதுக்கு இப்ப என் பையன் என் பையன்னு கத்திட்டு இருக்க?
எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு என் குழந்தை தான் வேணும். என் குழந்தை என்கிட்ட கொடுத்துருங்க.
பூமாரி, முதல்ல நீ கண்ணை திற. நீ கண்ணை திறந்து பாரு, உன் பையன் உனக்கு வயித்துல சேஃபா இருக்கான்.
அப்பதான் பூமாரி கண்ணையே திறந்தா.
அட ஆமாங்க, என் குழந்தை என்கிட்ட தான் இருக்கு. என் குழந்தைக்கு ஒன்றும் ஆகல.
பூமாரி, நீ தூக்கத்துல கெட்ட கனவு கண்டிருக்க போல இருக்கு.
ஆமாங்க, ஒரு மாதிரி கேரா வந்ததா, அதுக்கு தான் இந்த சேர்ல அப்படியே படுத்தேன், அப்படியே மயக்கமா தூங்கிட்டு இருக்கேன் போல. அதுக்கு தான் கனவு வந்துருச்சு. ஆனா அந்த வந்த கனவு ரொம்ப பயங்கரமா இருந்துச்சுங்க. நானே ரொம்ப பயந்துட்டேன்.
நீ ஏன் பூமாரி பயப்படுற? அதான் உன் பக்கத்துல நான் இருக்கனே. நான் இருக்கிறப்ப உனக்கு என்ன ஆகும்?
இவ்வளோ நேரம் ஆவியத்தை வெளியே வந்தது, பூமாரி படிக்கட்டில் தடுக்கி விழுந்தது எல்லாமே பூமாரி கண்ட கனவு மட்டும்தான். இது எதுவுமே உண்மை இல்லை. இதை உணர்ந்த பூமாரி இப்போதான் கொஞ்சம் நிம்மதியானா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.